இந்த பூமியில வாழுகிற இந்த வாழ்க்கையிலேயே நாம என்ன செய்ய போறோம்? பரலோக வாழ்க்கையை வாழப்போகிறோம். அல்லேலூயா. அல்ல இன்னொரு சொல்றோம், இந்த பூமியில வாழ்கிற ஒவ்வொரு நாளும் நாம பரலோக சந்தோஷத்துல நாம திளைக்க போகிறோம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவர் பெரியவர். இந்த இடத்துல தேவன் ஒருவரே, தேவன் ஒருவர் இந்த பூமியில வாழுகின்ற ஒவ்வொரு நாளும், இந்த பூமியில வாழ்கின்ற ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தின் ட்ரெஸ், உலகத்தின் இந்த ட்ரெஸ்ஸ நம்ம என்ன செய்ய போறோம்? உடுத்திருக்க போறோம். ஆனாலும் மரணமானது விழுங்கும்படியான வேறொரு ட்ரெஸ்ஸை, அதாவது பரலோக ராஜ்யத்தின் வாழ்வை நாம் என்ன செய்ய போறோம்? வாழப்போகிறோம். அதற்கு உதவி செய்யறதான் யாரு? பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இதற்கு தான் அச்சாரத்தை தந்தவரும் பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. அதாவது நம்ம வாழ்க்கையில நம்மளோடு கூட இருந்து பரலோகம் நமக்கு, இயேசு கிறிஸ்து பரலோகம் நமக்கு தரப்போறாரு. இந்த பரலோகத்துக்காக நீ என்ன வேணா கொடுக்கலாம். ஏன்னா ஓசியாவும் ஈஸியாவும் கிடைக்காத இந்த பரலோகம், விலை யாருக்கும் கிடைக்கப்பெறாத ஒரு பரலோகம், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருக்கு சொந்த பிள்ளையாய் வருகிற நமக்கு இந்த பரலோகத்தை ஆண்டவர் என்ன செய்கிறார்? தருகிறார். அல்லேலூயா அப்படின்ட்டு நமக்கு சொல்லி தருகிறதும் ஆவியானவர். அல்லேலூயா. அதனால இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சபைக்கு வருகிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் அவங்க மைண்ட்ல என்ன இருக்கும்னா, பரலோகம் போகணும், பரலோகம் போகணும், பரலோகம் போகணும் என்பதான். அது அல்லாம இயேசு கிறிஸ்துவை நாடி தேடி வந்து பரலோகத்தை பற்றி சிந்தனை இல்லாம வெறுமனையா ஆசீர்வாதத்துக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அது ஆவியினால நடத்தப்படுகிற பிள்ளைகள் அல்ல.